ஒரு மத்தியஸ்தராய் இருந்தார். தேவ கோபம் ஜனங்கள் மேல் ஆண்டவர் சொல்லிட்டாரு, அவங்களை அழிச்சு அவன். ஏன்னா தேவனுக்கு பிரியம் இல்லாதது, பிடிக்காதது விபச்சாரமும் விக்கிர ஆராதனை. ஏசப்பாவுக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா பிதாவாகிய தேவனுக்கு இதுல இது இந்த மாதிரி ஒரு எரிச்சல் வந்துச்சுன்னா அவங்களை அழிச்சே போட்டுருவாரு, யோசிக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு யெகோவா தேவனுக்கு பிடிக்காத ஒன்று விக்கிர ஆராதனையும் வேசித்தனமும் விபச்சாரமும். பழைய ஏற்பாட்டுல பயங்கர ஆராதனை. ஏன் அதுல கோவப்படுறாரு? தன்னை நிறுத்த வேண்டிய இடத்தில், தன்னை நோக்கி பார்க்க வேண்டிய இடத்தில் வேறு ஒருவரை வைத்து பார்த்தார்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவருடைய சமூகத்துல ஆராதனை பண்ணும் போதோ அல்லது தேவனை நேசிக்கிறேன், அந்த ஆண்டவரை நேசிக்கிறேன், எவ்ரிதிங் ஓகே, பட் ஏசப்பாவை வைக்க வேண்டிய இடத்துல நீங்க வேற யாரையாவது வச்சிருந்தீங்கன்னா, வேலையோ தொழிலோ பிள்ளையோ பெற்றோரோ ஊழியமோ, ஆண்டவருக்கு அல்லது ஆண்டவரை வைக்க வேண்டிய இடத்துல நீங்க வேற எதையாவது யாரையாவது வச்சிருந்தீங்கன்னா அது தேவனுக்கு பிரியம் இல்லாத காரியமா இருக்கும். நம்ம அனைவரையும் நேசிக்க வேண்டும், அன்பு காட்ட வேண்டும். ஆனால் அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த மதிப்பு, மரியாதை, கனம் அதை யாரும் அவருக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. வசனம் அப்படிதான் சொல்லுது, மகிமை வேற ஒருவனுக்கும் கொடுக்க மாட்டோம், அது அவருக்குரியது. ஆனா மோசே இங்க தனித்துவமா செயல்படுறது எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னதுன்னா, தன் கரத்தில் கொடுக்கப்பட்ட ஜனங்களை எகிப்திலிருந்து கானானுக்கு கொண்டு போக வேண்டிய அந்த பொறுப்புள்ள ஒரு தலைவனாய், கணக்கு ஒப்புவிக்கிறவனாய், ஒரு நல்ல தலைவனா இருக்கான். நம்ம கிட்ட அந்த ஒரு கேரக்டர்ஸ் இருக்கும். ஆண்டவர் இடத்தில் கொடுக்கப்பட்ட குடும்பம், இடத்தில் கொடுக்கப்பட்ட பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அல்லது மருமக்கள் அல்லது என்னுடைய தொழில் ஊழியம், இதற்கு நான் ஒரு நிர்வாகம் பண்ணுகிறவனாகவும் கணக்கு ஒப்புவிக்கிறவனாகவே நான் இருக்க வேண்டும். ஒருவேளை ஆண்டவருக்கு சித்தம் இல்லை போல, அதனாலதான் இஸ்ரேல் ஜனங்களை அழிக்கிறேன் கோவப்படுறாரு, அப்படி ஒரு காரணத்தை சொல்லி அவனை எஸ்கேப் ஆகல. நம்ம காரணங்களை சொல்லுகிறோம், ஆண்டவருடைய தரிசனம் வேற, இல்ல ஆண்டவருடைய திட்டம் வேறையா இருக்கும் அப்படின்னு நம்ம நழுவுறோம். ஆனா அநேக நேரங்களில் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் தேவ சமூகத்தில் அதிகமான நெருக்கம் அல்லது அதிகமான தேவ சமூகத்தின் பழக்கம் இருந்துச்சுன்னா உங்களிடத்துல அந்த உள் உணர்வு சொல்லும், இதை நான் சரியாக கையாளவில்லை, இதை சரியாக நான் நிர்வாகம் செய்யவில்லை, ஏனோ தானோ என்று சொல்லி நான் விட்டுவிட்டேன் பிள்ளைகளை அல்லது நம்முடைய உறவுகளை, ஊழியங்களை. இல்ல, நாம் நிர்வாகம் பண்ணுகிறவர்களாகவும் கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாகவும் எல்லா காரியத்திலும் இருக்கணும். பர்சனல் லைஃப், நம்மிடத்துல ஆண்டவர் கொடுத்த ரிலேஷன்ஷிப் நான் சொல்றேன், எல்லாத்துலயுமே நாம் நிர்வாகம் பண்ணுகிறவர்களா நிர்வாகம் பண்ணுகிறவர்களாகவும் கணக்கு ஒப்புகிறவர்களா இருக்கணும். ரெண்டாவதாக தேவனுக்கும் தேவ ஜனத்திற்கும் மீடியேட்டராக, ஒரு மத்தியஸ்தராக இருக்கணும். மத்தியஸ்தர் என்ன? மோசே மத்தியஸ்தரா இருந்து தேவனுக்கும் ஜனங்களுக்கும் செய்த ஒரு 2-3 நல்ல காரியங்களை சொல்றீங்களா? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்க ஷேர் பண்ணலாம். தேவனுக்கும் ஜனத்திற்கும் நடுவாக நின்று, இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆண்டவர் வந்து கொல்லிவாய் சர்ப்பங்களை அனுமதித்த போது நிறைய பேர் இறந்துகிட்டு இருப்பாங்க.
அப்படி என்ன பண்ணாரு?
அப்ப ஆரோன்ட்ட சொல்லி தூப கலசத்தை கொண்டு வந்து நடுவே நில்லுன்னு சொல்வாரு. அப்போ அந்த வாதை நிறுத்தப்படும் வரும்.
கரெக்ட், எக்ஸாக்டான வேர்ட். இந்த பக்கம் அழிஞ்சிட்டு இருக்காங்க, ஜனம் செத்துக்கிட்டு இருக்கு. மீடியேட்டரா போய் தேவ ஜனத்திற்கும் வாதையினால் செத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, வியாதியினால் செத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, கொள்ளை நோயினால் மரித்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் தேவனுக்கு நடுவாக நின்றார் மத்தியஸ்தராக. இந்த கேரக்டர் ஏசப்பாவோட ஒரு லைட்டா ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய மோசேயிடத்துல நாம் அடுத்து சில காரியங்களை பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவோடு ஒரு முன் வடிவமாக அல்லது ஒரு முன்மாதிரியான ஆள் தான் அந்த மோசே. எப்படி பாவத்திலிருந்து சிறுவெளி ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கானான் தேசத்துக்கு கொண்டு போகப்பட்டார்களோ, குமாரனாகிய கிறிஸ்து தன்னுடைய ஒரே செல்ல பேரான குமாரனை அனுப்பி இந்த பாவ வாழ்விலிருந்து பரம கானானுக்கு கொண்டு போகும்படி இதே வேலையை அவரும் செய்தார். மத்தியஸ்தராக பிதாவுக்கும் நமக்கும் மத்தியஸ்தராக இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறார். வசனம் அப்படிதான் சொல்லுது. வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறார். வாதையினாலே செத்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக நின்று அங்க பரிகாரியாகிய கர்த்தரை உயர்த்துகிற பொழுது ஜனங்கள் சுகமடைகிறார்கள். அழிக்க போகிறேன்னு சொல்லி கோபப்படுகிறார். யோசித்து பாருங்க, தேவனுடைய கோபத்தை தனியே பண்ணுகிற ஒரு ஸ்பெஷலான ஒரு கேரக்டர் யாருக்கிட்ட இருக்குன்னா தேவ பிரசனத்துல இருக்கணும்ன்றார். எல்லாராலையும் தேவ கோபத்தை தனியே வைக்க முடியாது. தேவ கோபத்தை அவரை சமாதானப்படுத்த முடியாது, சாந்தப்படுத்த முடியாது. மோசே சரியான வார்த்தைகளை பயன்படுத்துகிறான். மோசே வாழ்க்கை குறிப்பை நான் படிக்கிறப்போ அவருக்கு இந்த ரொம்ப ஸ்பெஷலான கேரக்டர் என்னன்னா, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நிறைய இருக்கும், லிசனிங் நிறைய இருக்கும். கூட இருந்த தனக்கு வாயாக அல்லது தனக்கு நாவாக கொடுக்கப்பட்ட ஆரோன் கூட பரவாயில்ல, ஒரு கட்டத்துல சொல்றாரு, இவங்களை கொன்றுங்க, நீ திருந்தவே மாட்டாங்க, வணங்கா கழுத்துள்ளவன், ஒரு பொறுப்பற்ற ஒரு வார்த்தை. ஆனா மோசே ஒரு நாள் அதை சொல்லவே மாட்டார். ஒரு தலைமைத்துவத்துல இருக்கிற நான், ஒரு சீசனா இருக்கிற நான், தேவனுடைய பிரதிநிதியா இருக்கிற நான் அழிவை விரும்பவில்லை. அழிவுக்கும் உன்னதமான தேவனுடைய நடுவாக நின்று அவருடைய கோபத்தை தனியே பண்ணி தன்னுடைய ஜனத்திற்கு, தன் கரத்தில் கொடுக்கப்பட்ட ஜனத்திற்கு நடுவாக நின்று தன் ஜனத்தின் மேல் வருகிற தீங்கை அவர் விரும்பாதபடியினாலே அவருடைய கோபத்தை தனியே பண்ணி அந்த தீங்கு தன் ஜனத்தின் மேல் வரக்கூடாது என்பதற்காக முறுமுறுத்தார்கள், நிராகரித்தார்கள்.
ஏளனம் பண்ணினார்கள். அங்கேயே செத்து போமே, அதையாவது அங்கே நல்லா இருந்து கிடைக்கிற கொம்பிகாய் செங்கல் ஜாலியா இருக்கும், வனாந்திரத்துல கொண்டு வந்து எங்களை சாகடிக்கிறிய, தண்ணி இல்லாம எக்கச்சக்கமான பிரச்சனை. மோசேயுடைய லீடர்ஷிப் குவாலிட்டியில நீங்க பொறுமையா வாசிச்சு பாத்தீங்கன்னா சான்ஸே இல்லை. இவர்களுக்காக மோசே இப்படி ஒரு கெஞ்சி பிரார்த்தித்தானா ஒரு ஏக்க பெருமிச்சோட வேண்டுதல் செய்தார். கெஞ்சி நம்ம லைஃப்ல யார்ட்டையாவது கெஞ்சி மேபி நடந்திருக்கான்னு தெரியல, இல்ல நம்ம கிட்ட யாராவது கெஞ்சிருப்பாங்க. அதோட வழி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. கெஞ்சின்ற அந்த வார்த்தை அப்ப எப்படி கெஞ்சிருப்போம்? எசப்பா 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 வேணா எசப்பா வேணா எசப்பா, அக்கோபத்தை தனியே பண்ற அளவுக்கு அந்த வார்த்தை எப்படி அவர் மெல்ட் ஆயிட்டு பாருங்களேன். அதை இந்த மாதிரி காரியங்களை நான் வாசிக்கிறப்ப எனக்குள்ள ஓடுன அல்லது எனக்குள்ள அந்த சிந்தனைகளை நான் உங்களை ஷேர் பண்றேன். கெஞ்சி பிரார்த்தித்தானே எப்படி ஜெபம் பண்ணிருக்கேன், என்ன ஒரு பேஷனைட் ஹார்ட். இந்த ராத்திரி வேளையில நமக்கு அப்படி ஒரு மீடியேட்டரா ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறாரு. ஆனா அந்த மீடியேட்டர், அந்த பொசிஷன், அந்த வேல்யூ, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாத, ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்லாத ஆளா தேசத்துல நடக்கிற காரியங்களை குறித்து, தீங்கை குறித்து ஆண்டவர் கோபப்பட்டார், சும்மா உட்காராங்க அப்படின்னு சர்வ சாதாரணமா பேசிட்டு போயிடும். ஏதோ வேற வேற தேசங்கள்ல வேற வேற நாடுகள்ல நடக்கிறதுனால சரியா அதை வந்து ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு நிராகரிப்பு கூட சொல்ல முடியாது. அதை ஏதோ ஒரு ஏளனமா நம்ம உதறி தள்ளி உதாசீனப்படுத்திட்டு போறோம். பாப்பங்களை சொல்றோம், தெய்வத்தை கூப்பிட்டு தெய்வ விலைக்கு நீ குறுக்கால வராத, இப்படி இருக்கும் நான் நினைக்கிறேன். காமிச்சு நீ தள்ளு மோசே, தயவு செஞ்சு நீ என் முன்னாடி வராத, நீ விலைக்கும் நான் உங்களை என்ன பண்றேன்னு பாரு, நீ வணங்கா கழுத்துல தான்.
சொல்றேன். அடுத்ததாக மீடியேட்டருக்கு அப்புறம் மோசேயுடைய வாழ்க்கையில தனித்துவமான அல்லது தனியா தெய்வ சமூகத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கிற கேரக்டர்ஸ் நான் சொல்றேன், குணநலங்களை சொல்றேன். மூணாவதாக நல்ல ஒரு விஷன் இருந்துச்சு, அவருக்கு நல்ல ஒரு தரிசனம் இருந்துச்சு. ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியில சில வசனங்களை குறிப்பிடுறாரு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவர்களை ஏன் ஆண்டவர் கழுகோடு ஒப்பிடுகிறார்? அது ஒரு பெரிய மெசேஜ். அது ஆக்சுவலி இது அவுட் ஆஃப் சப்ஜெக்ட். நான் கர்த்தர் சித்தமான வாய்ப்பு இருந்தா நான் அதை ஷேர் பண்றேன் மத்தியில. ஸ்பெஷலா சில பறவையோ அல்லது விலங்குகளையோ ஆண்டவர் குறிப்பிட்டு சொன்னார்னா அதுல ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இருக்கு, ஒரு தனித்துவமான நல்ல விஷயங்கள் இருக்கு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல, அந்த காண்டாமிருகத்தை பயன்படுத்தல அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தல, அதுதான் பலமுள்ள எத்தனையோ காரியங்கள் உண்டு, அதை பயன்படுத்தல, கழுகுகளை போல செட்டைகளை எடுத்து உயர எழும்புவார்கள் அப்படின்ற. அப்ப தேவ சமூகத்தில் போய் நிற்கிறவர்களை ஏன் ஆண்டவர் கழுகுக்கு ஒப்பிடுறாருன்னா, இருக்கிற ஸ்பெஷல் என்னன்னா விஷன், ஒரு தூர தரிசனம், ஒரு தூர பார்வை எப்பயுமே இருக்கும், ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நம்ம என்ன செய்ய போறோம்? தனக்கு பசிச்சாலும் தன்னுடைய உணவை சரியாக தீர்மானிக்கும். இப்பதான் அது தீர்ந்தது, மேல வரும், எக்ஸாக்டா பார்க்கும், ஸ்பாட்ல தட்டி தூக்கி. மோசே கிட்ட அந்த விஷன் இருந்துச்சு. என்ன விஷன்? கிளியரா இருந்தாரு. இந்த ஜனங்களை விடுதலை பண்ணணும், இவங்களை கொண்டு போய் கானான் நமக்கு ஒரு தரிசனம் இருக்கும். நான் ஊர்ல இருக்கிறப்போ நான் ஏஜ் சர்ச் பிலீவர்ன்றதுனால அதிகமா அவர் குடும்ப கூடுகையில பேசுவார். அதுல ஊழியர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாரு, எப்பா நீ பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்கிற வித்தவுட் போர்டு, நேம் போர்டு இல்லாத, இப்ப பெரியாரோ மாட்டுத்தாவணியோ ஆரப்பாளையமோ நேமே இல்லாத போர்டே இல்லாத ஒரு பஸ் வந்துச்சுன்னா அதுல நீ ஏறுவியா? பஸ் ஃப்ரீயா இருக்கும், சீட்டு ஃப்ரீயா இருக்கும், பட் போர்டு இல்லை, எங்க போகுதுன்னு தெரியாது. எங்க போகுதுன்னு தெரியாத ஒரு பேருந்து மேல நீ ஏறுவியா? அந்த பஸ்ல போவியா? ஊழியர்களா இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறவங்க சீசத்துவத்தை பின்பற்ற விரும்புகிறவர்களுக்கு தெளிவான தரிசனம். நீங்க ஜெபம் பண்றது, ஆராதனை செய்வது, தேவனை தேடுவது, தேவனோடு நெருக்கமாவது நோக்கம், கிளியர் விஷன். நீங்க என்ன பண்ண போறீங்க, வாழ்க்கையோட பர்பஸ் என்ன? மோசேக்கு அது இருந்துச்சு. என்னை கூப்பிட்டார், முட்செடியில ஆண்டு கூப்பிட்டார்.
எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கிளியரா இருக்க. அதுல ஏற்பட்ட சம்பவங்கள் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். Vision, mediator, vision, responsibility and accountability எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும். அடுத்து தனக்கு அடுத்த தலைவர்களை அவர் உருவாக்குறார். யோசுவாவை, காலேப்ப, நல்ல தரிசனம் உள்ள தேவ பக்தி உள்ள தலைவர்களை உருவாக்குறார். நீங்கள் நானும் தேவ சமூகத்துல காத்திருக்க அல்லது தேவ சமூகத்துல தனித்திருக்கிற பிள்ளைகளா இருப்போமானா, நான் சொல்றேன், அவருக்கு சீஷர்களை உருவாக்குற எண்ணம் உங்களுக்கு உண்டாயிட்டே இருக்கும்.
நாமும் கூட தேவனுக்கும் மனிதருக்கும் நடுவிலே மத்தியஸ்தராய் இருந்து அநேகரை கிறிஸ்துவுக்குள் சேர்ப்போம். God bless you.